திருநாள் அம்பாளுக்கு அலங்காரமாகி தீபாராதனைக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னைக்கு ரெண்டாம் நாள் வந்து விஸ்வகர்மேஸ்வரர் திருக்கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா கற்பக விருட்ச வாகனத்தில் எழுந்தருளுவாங்க. ஆமாம், நம்ம இங்கே நம்மளுடைய காளிப்பறை பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சிட்டு காளிப்பறையில் அலங்கார வேலைகள் ரொம்ப தீவிரமாக நம்ம தம்பிமார்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், சாமி படங்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கோம் பூஜையை முடிச்சிட்டு. ஆமாம், இதுதான் ஒரு ஒரு அறை மாதிரி. நடுவில் உள்ளது முத்தாரம்பிகைக்கு, அந்த பக்கம் சிகப்பு வந்து செங்காளி பத்ரகாளி அப்படின்னு சொல்லி சிகப்பு காளிகளுக்கான அறை. இது வந்து கருங்காளி அம்மா, சுடுகாட்டுக்காளி, மயானக்காளி அப்படின்னு சொல்லி 3 சாமிகளுக்குமான ஒரு 3 அறை. நம்ம தம்பி துறை இருந்திருந்தோம்னா இந்நேரத்துக்கு அட்டையை வெட்டி இன்னும் நல்ல ஒரு ஆர்ச்சிலாம் போடுவான். இப்போ வந்து பலகை ஃப்ரண்ட்டில் அப்படி ப்ளைனாக தெரிஞ்ச மாதிரி இருக்கலாம். எல்லாம் தம்பிக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க. இருந்தாலும் தம்பியுடைய அண்ணங்காரன் அவர் தான் மேலே கிடக்காருலா, பண்ணிகிட்டு கிடக்காரு. நமக்கு இதெல்லாம் கொஞ்சம் சரியாக தெரியாது. நமக்கு இந்த வேடங்கள் எதுவும் உள்ளே வரவில்லையா? வேடங்கள் போட மாட்டேக்கான்வேன், நான் மாலை மட்டும் போடுதேங்கான்வலு. வருஷம் வருஷம் சுடலை வேஷம் போட்ட பையன் இந்த வருஷம் மாலை மட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுதாங்க. இல்லை, அது உண்மைதானா தம்பிமார்களே? இல்லையா விக்கி தீனு, சுடலை வேஷம் உண்டா கிடையாதா?
என்ன நினைக்கிறேன்?
என்னத்துக்கா என்னத்துக்குன்னு சொல்லி கொஞ்சம் பதில் சொல்லுங்கள் சுடலை மாடசாமி. அப்போந்தான் வேஷம் உள்ளே வரும். என்ன காரணத்துக்கு வேஷம் இல்லைப்பா, வேடங்கள் உள்ளே வரலன்னு கேள்வி கேட்கிங்க. ஐயா, வேஷம் அங்கே உத்தரவு வாங்கி நம்ம எட்டு வரணும்யா. உத்தரவு வாங்க போகிற கூட நேரம் இல்லாமல் உழைக்கி, செட்டுக்காக உழைக்கி காலையிலே 6 மணிக்கு எழும்பி நல்ல தண்ணி பைப்பு தண்ணியை திருப்பி விட்டு டபரால் போட அண்டாவில் போடன்னு சொல்லி தண்ணியை பிடிச்சி 8 மணிக்கு தண்ணியை பிடிச்சி வச்சுட்டு குளிச்சுட்டு ஒரு கிளாஸ் காப்பி குடிக்க வீட்டுக்கு போக முடியலப்பா. நம்ம செட்டு சாமி கேட்டாங்க, அதனால் நம்ம கதையை பேசிகிட்டு இருக்கு. யாரும் சொல்ல என்ன சம்மந்தம் இல்லாமல் பேசிகிட்டு இருக்கான்னு நினச்சிடக்கூடாது. சரி, நம்ம செட்டு கதையை பேசிகிட்டு இருக்கேன். ஆமாம், அதுக்கப்புறம் 9 மணிக்கெலாம் இன்றைக்கி அடுப்பு பற்ற வச்சாச்சு, சாப்பாடு அன்னதானம். ஆமாம், நம்ம செட்டு வழியாக நம்ம ஊர் வழியாக குலசைக்கெலாம் யாரும் போனீங்கன்னா வாங்க, நம்ம பறைக்கு வந்துட்டு அம்பாளை தரிசனம் பண்ணிவிட்டு கும்பிட்டுட்டு அன்னதான பூஜையெல்லாம் கலந்துக்கிட்டு சாப்பிட்டுட்டு தலைமை அப்படி தலைமைன்னா அப்படி இருக்கணும், கரெக்டு தான், அதுக்காக தான் இருக்குது. ஆமாம், என்ன சின்ன பையன் காளிப்பறைக்கு வந்தான், அப்பா வரமாட்டேக்காருன்னு கோவத்தில் போகிறாரு. நீங்கள் இருந்துக்கடா அப்பாடா இருந்துக்கடான்னேன். கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு தான் போனான். என்ன கிடக்கு பாருங்க, இந்த கொட்டு எங்கே கிடக்குன்னு பாய உள்ளே வச்சுருந்தோம். பாயை வந்து எடுத்து தட்டிக்கிட்டு கிடந்தான். இந்த கண்டு போகவே மாட்டேன் போகவே மாட்டேன்னா. பிறகு சரி கொஞ்ச நேரம் இரு தட்டிக்கிட்டு இருன்னு தட்டிட்டு கிடந்தார். அதுக்கப்புறம் அப்படியே ஏமாற்றி சரி போயிட்டு ஐயா நான் அப்பா இப்போ வாரேன் அப்படின்ட்டு அனுப்பி விட்ருக்கேன். ஆமாம், 9 மணிக்கெலாம் அடுப்பு பற்ற வச்சாச்சு. இருந்தாலும் மொதல் நாள், அது மொதல் நாள்னா கொஞ்சம் லேட் ஆக தானே செய்யும். ஒரு 2 மணி ஆகிட்டு அன்னதான பூசை சிறப்பாக முடிஞ்சுது. ஆமாம், நல்லா திருப்தியாக இருந்தது. ஆமாம், அதே போல் இரவு பூஜையும் திருப்தி தான், எப்போவுமே திருப்தியாக தான் இருக்கும், அதில் ஒரு குறவு இல்லை. ஆமாம், அதுக்கப்புறம் வேல்சாமியும் வேஷம் கொண்டு வரணும், நல்லா அங்கே ஒரு பூஜையை போட்டு கொண்டு வரணும்னு சொல்லி வெயிட்டிங்கில் இருக்குது. சீக்கிரம் வேஷங்கள் வந்துடும் தம்பி. ஆமாம் ஐயா, தாடகை எப்போ வருது வேடம்?
நாளை நாளை மறுநாள் எடுத்து வந்துடும்.
நாளை அல்லது நாளை மறுநாள் முதல் வேஷப்பொருள் வந்துரும்னு நினைக்கப்போம். முதல் வேஷப்பொருள் எது வருதுன்னு தெரியல. பொருள் வந்த பிறகு தான். இன்றைய பூஜை யாருடையது? இன்றைய பூஜை தாங்களுடைய உறவின் முறைக்கு பாத்தியப்பட்டது தான். இல்லை பாலன் அவனுக்கு அவங்க இவன் தங்கதுரைக்கு என்ன முறை? மாமா. ஆ மாமாப்பா, உங்கள் மாமா. ஆமாம், பாலன் மளிகை ஸ்டோர் எப்போவுமே இளையராஜா அவங்க தான் மொதல் பூசை நம்ம பறைக்கு எப்போவுமே ராஜாட்ட கேட்கும்னாலே சரின்னு இருவான். இந்த திருப்பும் சரின்னு இருந்தான். பாலனுக்கு இன்னைக்கு வார விடுமுறை நாளுங்கிறதுனால சரி நம்ம பூஜையை போட்டுருவோம் அப்படின்னாங்க. சரி ரைட்டுன்னு ராஜாட்ட நான் சொல்லிக்கிட்டேன், நாளைக்கு உங்கள் பூஜை வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பாலன் பூஜையை வச்சாச்சு. அண்ணா இந்த தடவை நீங்கள் ஏன் கும்பம் எடுக்கலை? நம்ம அப்படிலாம் ஏன் நான் தான் எடுப்பேன் அப்படிலாம் ஒருபோதும் சொல்கிறே கிடையாது. நமக்கு பறைக்குன்னு ஒரு ரூல்ஸ் வச்சுருப்போம் இல்லையா? நம்ம 3 கும்பம் எடுக்கணும், ஒரு கும்பம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் உண்டு. இப்போ ஒன்றாம் திருவிழாவுக்கு எல்லா சாமிமார்களுமே இருக்கிறாங்க. குறிப்பாக அம்மன் காளி வேடம் அணியக்கூடிய எல்லா சாமிமார்களும் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் 3 கும்பம் எடுப்போம். அந்த 3 கும்பம் எப்படின்னா, ஏ நீ எடுத்துரு நீ எடுத்துரு, நீ 10 வருஷம் வேஷம் கட்டுற அப்படிலாம் கிடையாது. இந்த வருஷம்தான் வேஷம் கட்டே போகிறாங்க அப்படின்னாலுமே அந்த சாமி இங்கே தான் இருக்காங்க அப்படின்னா எல்லாருடைய பேரையும் எழுதி போட்டு அம்பாள்கிட்ட போட்டுறது. அம்பாள் யார் பேர் தாராலோ அவங்க 3 பேர் கும்பம் எடுப்போம். அப்படி தான் இந்த திருப்பு நாங்கள் 2 பேர் தான் இருந்தோம்.
இப்போ ஓகே. கொஞ்சம் இங்க உங்க பக்கம் மட்டும் கொஞ்சம் லைட்டா இந்த இடம்.
மற்ற எல்லாருமே 5ஆம் திருவிழாக்கு வராங்க, 7க்கு வராங்க, அப்படி தான் இருக்குது. அதனால் இருக்கிற 2 பேர் பேரையும் போட்டு ஒரு கும்பம் எடுப்போன்ட்டு முடிவு பண்ணியிருந்தோம். நம்ம தம்பி வேல்முருகனுக்கு வந்தது. அம்பாள் கும்பத்தை அழகா நமக்கு எப்படி தெரியுமோ அப்படியே அழகா அலங்காரம் பண்ணி ஜம்முன்னு கும்பம் எடுத்து வந்தாச்சு. ஆமாம், காளி பூஜை
பின்னால போ.
ஏன் சிம்பிளாக முடிச்சிட்டிங்க?
காளி பூஜை நாங்கள் இன்னும் வைக்கவே இல்லையே. நான் எப்போ சொன்னேன் எங்கள் தசரா குழு காளி பூஜை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டேனா? போடலையே. எல்லா வீடியோலையுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், எங்களுடைய தசரா குழுவில் 7ஆம் திருநாளைக்கு காளி பூஜை அப்படின்னு சொல்லி. யார் ஐயா தம்பி உங்கள் கமெண்ட் வந்துட்டு ஐயா எப்போவுமே நம்ம கேந்தி பூ மாலை வீட்டில் அம்பாளுக்கு போடலாமா அண்ணா? நான் உங்கள் செட்டுக்கு வரலாமா சனிக்கிழமை பூஜைக்கு? ஜெயபிரகாஷ் தாராளமாக வாங்க. ஆமாம், சனிக்கிழமை அநேகமாக நம்ம பூஜையாக தான் இருக்கும், கண்டிப்பாக வாங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆட்கள் தான் ஒவ்வொருத்தரும் அம்பாளுக்கு மதிய பூஜை அல்லது ஒரு நாள் பூஜை. இன்றைக்கி வந்து பாலன் மளிகை ஸ்டோர் நம்ம பாலன் அண்ணாச்சி வந்து முழு நாள் செலவும் அவங்க ப்ளஸ் அவங்க மகா பூஜை 2 பேர் பூஜையும் சேர்த்து செஞ்சிருவோம் அப்படின்னாங்க.
ஒரு கல் எடுத்தியா? கல் ஏ இவன் பேர் என்னது? ஏ காடை, எனக்கு ரெண்டு மூணு இந்த கல் எடு.
சிறப்பாக செஞ்சாச்சு. ஆமாம். புவனேஷ் ஆனந்த் ஹாய், அனைவருக்கும் ஹாய். ஆமாம், நம்ம அப்படி ஒரு ஃப்ளோவில் தசரா நம்ம கும்ப பூஜையை சொல்கிறாங்க ஐயா.
நீனே இந்தா மேல
ஓ, கும்ப பூஜையை அதான் சாமி, அதாவது சாமிமார்கள் ரொம்ப குறைவு.
இங்க இங்க மேல
நம்ம கமெண்ட் ஏதாவது வருதான்னு பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஆ
பார்த்துட்டு இருக்கீங்களா ஐயா? அதெல்லாம் நீளம் பச்சை க்ளீனாக போடுதாங்களே.
கல் கட்டு.
அவர் குரூப் இருக்கப்பா. பூஜை முடிஞ்சிட்டோம். ஆமாம், நம்ம ஷார்ப்பாக நமக்கு ஒரு டைமிங் உண்டு. இப்போ நம்ம தம்பி பக்கத்து செட்டு தம்பி வந்தாங்க, ஏன்னா 10 மணிக்கு பூஜை வைக்காங்கன்னா அதுக்கப்புறம் கதெல்லாம் பேசிட்டு 12 மணி ஆயிடுது, வேலைக்கு போக கஷ்டமாக இருக்குன்னு சும்மா பொதுவாக சொல்லிட்டு போனால் இல்லை, அவங்க முன்னாடி இருந்து 10 மணிக்கு வச்சு பழகிட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா தூங்குறதுக்கு 1 மணிக்கு மேலே ஆயிரும். இன்னும் இப்போ அலங்கார வேலைகள் நடக்குது.